வந்தே மாதரம். கள்ள ஓட்டு, கள்ள ஓட்டு, கள்ள ஓட்டு அதெல்லாம் திமுக ஆட்சியில் ரொம்ப சகஜம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அவங்களுக்கு. ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் போட்டிருக்கார், வாக்குக்கு பணம் கொடுக்காமல் கள்ள ஓட்டு போடாமல் கூட்டணி இல்லாமல் திமுகவால் ஒரு காலம் ஜெயிக்க முடியாது. பிரதான எதிர்க்கட்சிகள் தேர்தலை புறக்கணித்து நாம் தமிழர் கட்சி மட்டுமே பங்கேற்கும் இந்த நிலை, கள்ள ஓட்டு போடும் திமுக அப்படின்னு யாரோ ஒருத்தர் கத்துறாரு. நானும் காவல்துறையில் இன்ஸ்பெக்டராக இருந்தவன். 1989 அரும்பாக்கம் இன்ஸ்பெக்டர். அப்போ வந்து அண்ணா நகர் தொகுதியில் டாக்டர் மு. கலைஞர் நின்னார். ஒரு பூத்தில் ஒருத்தன் திருப்பி திருப்பி போய் கள்ள ஓட்டு போடுறான். கள்ள ஓட்டு போட்டவொடனே அவர் அந்த அதிகாரி கத்துறாரு. நான் உள்ளே போய், ஐயா எழுத்து மூலமாக புகார் கொடுங்க, நான் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னேன். நீங்கள் வேறுங்க, நாங்கள் எழுத்து மூலமாக புகார் கொடுத்தா நான் வீட்டுக்கு போகும்போது உதைப்பாங்க, எல்லாம் வேலைங்க அப்படின்னாரு. அப்புறம் நம்மளால் சும்மா இருக்க முடியுமா? அடுத்தாப்புல உள்ளே ஓட்டு போடுறவ தான் நான் பிடிச்சி 4 சாத்தினேன் நடு ரோட்டில் நிற்க வச்சு. உடனே தகவல் கிடச்சி ஏசி அண்ணா நகர் ஏசி ரகுபதி ஓடி வந்தார் அங்கேருந்து. அந்த உன்னை யார் யார் இதெல்லாம் செய்ய சொன்னது, உன்னை யார் யார் இதெல்லாம் செய்ய சொன்னது அப்படின்னு சொல்லி அவர் பயங்கரமான திமுக காரராக இருப்ப போல இருக்குது. அது நமக்கு தெரியாதுல்ல. அப்புறமா நான் அவர் கூட அவர் கத்தினே நடந்தார். நானும் ஒரு 2 நிமிஷம் கூடவே நடந்தேன். அவர் பாட்டில் என்ன தாறுமாறாக திட்டிக்கிட்டே போகிறாரு. நான் ஒன்றா ஒரு இடத்துல நின்றுட்டேன். அவர் பாட்டு தனியாக போய் திட்டிக்கினே போகிறாரு. ஒரு தூரம் கழிச்சு போய் பார்த்தா நான் 100 அடி தள்ளி இந்த பக்கம் நின்றுட்டு இருக்கேன். ஏய் நீ வரல எங்கன்னாரு. நான் கத்தினா போங்க, நான் வேலையை விட்டு போகிறேன் போயேன்னு சொல்லிட்டு நான் கீழ்பாக்கம் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் வந்து எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சிக் லீவில் வந்துட்டேன். இது 1989. 1991 ஹார்பர் தொகுதியில் நிற்கிறார் கலைஞர், டாக்டர் கலைஞர். நிற்கும் போது நான் அங்கே லா காலேஜ் இன்ஸ்பெக்டர். 1:30 மணிக்கு பூத்துக்கு போய் பார்க்குறேன். லா காலேஜ் பூத்தில் ஆளே இல்லை. என்ன எவ்வளோ சார் போலா இருக்குன்னு கேட்டால் 32% போலா இருக்குது சார் அப்படின்னாங்க. வெரி குட் வெரி குட் சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் 3 மணிக்கு போகிறேன், அப்படியே ஜே ஜே நிற்கிது கூட்டம். என்னடா சமாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை கட்டிட்டு ஸ்டைலாக அப்படியே போனேன். யூனிஃபார்ம் போட்டு இன்ஸ்பெக்டர்லாம் ஒருத்தன் வந்து என்னை பார்த்தோன்னே பம்முனான். ஏய் என்னடா ஒரு சீட்டை காட்டுறா அப்படின்னு. அதில் வந்து ஆங்கிலோ இந்தியன் லேடி பேர் இருந்தது. ஆங்கிலோ இந்தியன் லேடி பேர். ஒரு அறை விட்டான் அவனை. ஏன்டா பொம்பளை சீட்டு வச்சு நிற்கிற, கள்ள ஓட்டார போட போகிறேன் அப்படின்னு. அவன் ஓடினா மொத்த கூட்டமும் கலைஞ்சு போச்சு. ஒரே அடியில் மொத்த கூட்டமும் கலைஞ்சு போச்சு. உடனே ஏசி சுப்பராயன் அவர் வந்தார். எங்கேருந்து வந்தார் தெரியாது, பாஞ்சு வந்தார். என் கண்ட்ரோலில் 13 பூத்து. நான் அந்த 13 பூத்துக்கு போயிருந்தேன்னா கள்ள ஓட்டு போட்டிருக்க மாட்டான், போட்டிருக்க முடியாது, கருணாநிதி ஜெயிச்சிருக்க மாட்டார். ஆனால் கள்ள அந்த சுப்பராயன் என்ன பண்ணார், யோ நீ வேலை பார்த்து கிழிச்சது போதும், இப்போ ஸ்டேஷனில் உட்காருங்க அப்படின்னாரு. இமீடியட் அதிகாரியாச்சே, நம்மளால் மீற முடியாது, ஸ்டேஷனில் போய் உட்காந்துட்டேன். கள்ள ஓட்டு புகழ் கழகங்கள், எங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் பாட்டை போட்டுக்கிட்டே தான் இருப்போம். அதே மாதிரி 4730 கோடி மணல் கொள்ளை போயிருக்கு அப்படின்னு சொல்லி அன்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. நியாயப்படிக்கு விசாரணை உடனடியாக பண்ணி இதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டுக்கான்னு பண்ணி திமுக கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும். அந்த enforcement director DGP, director general of police அவர்கிட்ட கொண்டு கொடுத்துருக்காங்க. அவர் மாபெரும் வீரர் பாருங்கள், அவங்க ஒன்றும் நடவடிக்கை எடுத்துருவாங்க. எந்த காலத்து தான் கள்ள ஓட்டு கழகங்களுக்கு முடிவு வரப்போதோ தெரியல. சீக்கிரம் வரும், விரைவில் வரும், நம்புவோம். ஜெயஹிந்த்.